ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஆல்ரெடி இந்த வீடியோ பார்க்கும்போது முடிஞ்சிருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து எப்ப சொன்னாலும் வாழ்த்து வாழ்த்து தானே. சோ அதனாலதான் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி டெல்லியில நான் எப்படி பண்றேன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். கண்டிப்பா இதுல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நானு. சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். சோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்து என்ன மோட்டிவேட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் இன்னும் நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். சோ மறக்காம லைக் பண்ணிடுங்க. அவ்வளவுதான். சரி, அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் போடுங்க சிஸ்டர் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து திங்கக்கிழமை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன். நான் திங்கக்கிழமை எடுக்கிறேன்னா செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வீடியோ வரும். சாரி, செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ அதுதான் 30 days weight loss challenge பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா இருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இந்த கொஸ்டின், அதனாலதான் சொல்லியாச்சு. திங்கக்கிழமை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு வந்து அதோட வீடியோ செவ்வாய்க்கிழமையில இருந்து உங்களுக்கு வரும். நீங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்களா, ஒரு கோல் வந்து வச்சுக்கோங்க, இதுக்குள்ள நான் வந்து இவ்வளவு வெயிட் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன வலிமையோட அந்த ஒரு மாசம் கண்ட்ரோலா இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க இருந்தாதான் உங்களால முடியும். நான் வந்து ஐடியாஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும். நீங்க வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. சோ உங்க இந்த ஒரு 2 டேஸ் நல்லா இருந்துட்டு அதுக்கப்புறம் கடினமா நம்ம வந்து பண்ண போறோம். நிறைய டேஸ்டியான ரெசிபிஸ் எல்லாமே இருக்கு, சரிங்களா? அதெல்லாமே நான் வந்து ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ நிறைய நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து போட சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ணலாம், சரிங்களா? ஸோ அதுதான். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து தம்பிராட்டி அதுக்கப்புறம் ராதாகிருஷ்ணன் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது இந்த வீடியோ வர அன்னைக்கு தான் கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அவங்களுக்கு, திருமண நாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவுமே ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு நல்லபடியா ஹாப்பியா நீங்க இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பாக்குற நீங்களும் அவங்களுக்கு வாழ்த்து சொன்னீங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதனால சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டவுட் கேட்டு சொல்லியிருந்தீங்க, அதை வந்து சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு டே ரொட்டீன் வந்து பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா கிச்சன்ல நின்றுட்டே சாப்பிடுவீங்களா சிஸ்டர், நின்றுட்டே தான் சாப்பிடுவீங்களா எப்பவுமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ நான் வந்து இது ஒரு கேமரா வச்சிருக்கேன் நான். ஸோ அங்க நின்று பேசுறதுக்கு எனக்கு கரெக்டா இருக்கா? ஸோ உங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி காமிச்சிட்டு அங்க போய் நான் உட்காந்து சாப்பிடுவேன். என்னால நான் வந்து சாப்பாடு வந்து ரொம்ப ரிலாக்ஸா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற ஆளு. ஸோ இந்த மாதிரி டக் டக்லாம் என்னால சாப்பிடவும் முடியாது. ஸோ என்னன்னா உங்களுக்காக அந்த வீடியோக்காக அங்கனக்குள்ள நிக்கிறது, அதுக்கப்புறம் அங்கிட்டு போய் உட்காந்துறது. அந்த சைடு ஆங்கிள் நல்லா இருக்காது, ஸோ உட்காந்து எடுக்கிறது. ஸோ அதனால இப்படி எடுக்கிறது. ஸோ மற்றபடி நின்றுட்டு சாப்பிட மாட்டேன். தண்ணி குடிக்கிறது எல்லாமே உட்காந்துட்டு தான் பண்ணணும், அதுதான் நல்லது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 1 month weight loss challenge போடுங்கக்கா, அதுதான் எல்லாருமே கேட்டது. கண்டிப்பா 1 மந்த், அதான் 30 days weight loss challenge தான் போட போறேன். நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பண்ணுங்க, கடைசியா நீங்க ரிசல்ட் சொல்லுங்க, நான் வந்து அதையும் வந்து சொல்லுவேன். ஸோ எல்லாருமே ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே சொல்லிட்டேன், வேற எதுவுமே கமெண்ட்ஸ் வரல. எனக்கு வீடியோ என்னன்னு தெரியல, வியூஸ் அந்த அளவுக்கு போகல, போகும்னு நம்புறேன். பரவாயில்ல, நம்ம டே ரூட்டீன் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் லாஸ் பண்ணும்போது அது போச்சுன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான். ஸோ அவ்வளவுதான். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, நிறைய விஷயங்கள் இருக்கு. சூப்பராக இருக்கும் இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு. வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டமக்ல எதையாவது வந்து குடிக்கணும் இல்லையா? நான் வந்து வார்ம் வாட்டர் தான் வந்து குடிக்கிறேன். நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு. அது ஆவி தான் அப்படி தெரியுது, ஏன்னா மழை கிளைமேட்டாக இருக்கு இல்லையா, அப்படி இருக்குது. லைட் வெது வெதுப்பான தண்ணி தான் வந்து குடிக்கணும், ஓவர் சூடாக வந்து குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு வந்து காஃபி தான் வந்து போட்டு கொடுத்தேன். அதெல்லாம் பண்ணிட்டு டக்கு டக்கு டக்குன்னு போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரக்ஷாபந்தனுக்காக என்னோட ஃப்ரெண்ட் ஹேமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை தான் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேன். அதை வந்து வியர் பண்ணியிருக்கேன். நல்லா தலையெல்லாம் குளிச்சு சூப்பராக வந்து ட்ரெஸ்ஸை போட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு. இனி வந்து கிச்சனுக்குள்ள போக வேண்டியதான். இனி நமக்கு நிறைய கடமைகள் இருக்குது அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு கிளம்பியாச்சு. போனதும் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து ஊற போட்டிருந்தேன் வடைக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டலுக்காக ஊற வந்து வச்சிருந்தேன். ஸோ எல்லாம் ரெண்டுமே ரெடியாக இருக்கா. ஸோ அடுத்தடுத்து டக்கு டக்கு டக்குன்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து கொண்டக்கடலை அலசி குக்கரில் வந்து போட்டுடலாம், அது வந்து வெந்துட்டு இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் தான், ஏன்னா 10:30க்கு மேலே தான் நல்ல நேரம் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு, ஆனால் கொண்டக்கடலை மட்டும் ஒரு சைடு வந்து அவிய போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இட்லியை வந்து ஊற்றி வச்சிட்டோம்னா, நம்ம வந்து சாப்பாடு கொடுத்துட்டோம்னா நம்ம இந்த வேலைகள் பார்க்கும்போது அவங்க வந்து பட்னியாக இருக்க மாட்டாங்க, நம்மளுமே சாப்பிட்டுட்டு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் டைமிங் அந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ அதனால இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி போன முத நாள் தொடங்கி மறுநாள் வந்து மதியம் வரைக்கும் வந்து முடியுது. இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, இந்த மாதிரி தான் வந்து வருது எல்லா ஃபெஸ்டிவலுமே. ஸோ அதான் தேங்காய் நல்லா உடச்சிட்டு தேங்காய் சட்னி வந்து பண்ணிடலாம் சிம்பிளா அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கொண்டக்கடலை அந்த இது இருக்கு இல்லையா, பொட்டுக்கடலை வந்து இந்த உப்புக்கடலை மாதிரி வாங்கிட்டு அதை வேற நான் தோல் எடுத்து எடுத்து ஊதி ஊதி காலையிலேயே மூச்சு வாங்குதுங்க. அதை வந்து எடுத்து வச்சுட்டேன், ஓரளவுக்கு லைட்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னிக்கு எப்பவும் போல தேங்காய், பொட்டுக்கடலை, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் வரமிளகா ரெண்டையும் வந்து சேர்த்து வந்து காரத்துக்காக போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு இருந்தேன்.
ஏன்னா வேற ஏதாவது சட்னி பண்ணணும்னா அதை வதக்கி அரைச்சிட்டு இருக்கணும். தேங்காய் சட்னினா ஒரே இதாக போட்டு அரைச்சோமா அப்படின்னு முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்து அதில் வந்து போட்டாச்சு. சூப்பராக தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வரமிளகா சேர்க்கும் போதும் ஒரு டேஸ்ட் வந்து இருக்கும், பச்சை மிளகா சேர்க்கும் போது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அரைச்சாச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு கொண்டக்கடலை அவிச்சிருச்சா, விசில்லாம் வந்துருச்சு நல்லா, அதை தனியாக எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடு இட்லியும் நல்லா வந்து வெந்துருச்சு, அதை வந்து எடுத்துடலாம். நான் வந்து இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எண்ணெய் எதுவுமே தடவ மாட்டேன். ஜஸ்ட் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இட்லியை ஊற்றி வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணியில் காட்டிட்டு நம்ம வந்து ஸ்பூனை வச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்து எடுத்துருவோம். அப்புறம் எப்பவும் போல் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தோம்னா காஃபி வந்து கொடுப்போம் இல்லையா? ஸோ அதனால் அதுக்கு காஃபியும் வந்து போட்டுட்டு இருந்தேன். அம்மாச்சி வந்து வேலைக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கு வந்து வேலை இருக்கிறனால. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து இட்லி சட்னி அதுக்கப்புறம் காஃபிலாம் வச்சு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கும் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இட்லியும் தேங்காய் சட்னி வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. அடுத்தடுத்து பிரசாதம் வந்து பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டான டயத்துக்கு அளவாக சாப்பிட்டாலும் சாப்பிட்றணும், இல்லாட்டினா ஒரு மாதிரியாகவே இருக்கும். அந்த மைக்ரைன் தலைவலி வேற இருக்கு இல்லையா? ஸோ அது போக எனக்கு வந்து எப்போவுமே கரெக்ட் டயத்துக்கு அந்த மாதிரி சாப்பிட்ருவேன். ஸோ பால்லாம் பிள்ளைங்களுக்கும் ஆற்றி கொடுத்துட்டு நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வந்து வெல்லத்தை வந்து நல்லா நுணுக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து ஊர்லேருந்து வந்தது தான் வெல்லம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சரிங்களா? இதுதான் ரேஷியோ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டா வந்து நம்மளோட அந்த இனிப்பு தன்மையை நல்லா எடுத்து கொடுக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் ஏலக்காய் தூளும் வந்து சேர்த்துட்டு எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். இன்னைக்கு வந்து எள்ளு டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா இனிப்பு கொழுக்கட்டைக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாக எடுத்து சேர்த்துருக்கிறேன். நம்ம துருவி கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதுதான். இதை வந்து நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. சரிங்களா? கொதிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து 1 கப் அளவுக்கு மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த எல்லா ஐட்டமுங்களுமே சேர்த்துட்டு நான் வந்து சேர்க்கிறேன். சரிங்களா? கொதிக்காம போட்டோம்னா மாவு கரெக்டாக வந்து வராது. ஸோ கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறி எடுத்தாச்சா. ஸோ இதை வந்து நெய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியிலே கூட ஆட் பண்ணியிருக்கலாம், நான் வந்து ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால இப்போ வந்து ஆட் பண்ணிட்டு நான் ஒரு பவுலில் போட்டு தனியாக வச்சுட்டேன், கொஞ்ச நேரம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அதே பேனை திருப்பி அலசிட்டு காரக்குழக்கட்டை பண்ணுறதுக்காக ரெடி பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேனில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிட்டு அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம வந்து பொரிய விட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து இதை வந்து ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து சேர்க்கல. ஸோ ரெடி ஆயிடுச்சா. இஞ்சி கூட சில பேர் துருவி போடுவாங்க, எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது. ஸோ அதனால நான் போடலை. அதுக்கப்புறம் 2 கப் அளவுக்கு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து தேவையான உப்பு வந்து சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்து கொதிச்சாலே போதும். சும்மா காஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு போட்டுறக்கூடாது மாவை. அந்த கொதி வருது பாருங்களேன். அதுக்கப்புறமா 1 கப்புக்கு நான் வந்து மாவு வந்து எடுத்திருக்கேன். அரிசி மாவு வீட்டில் அரைச்சது தான், ஊர்லேருந்து அரைச்சி என்னோட ஃப்ரெண்ட் இந்த ஹேமா இருக்காங்கல்ல, அவங்க வந்து போன மாசமே கொடுத்த ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதை தான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். 2 கப்பு தண்ணி வச்சா 1 கப் அளவுக்கு அரிசி மாவு. ஸோ அதுதான் வந்து ரேஷியோ. ஸோ அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சா. இப்போ வந்து கார கொழுக்கட்டைக்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து அந்த சைடு ஆற வச்சேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா அமுக்கி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையுமே பிடிச்சு எடுத்துக்கேன் பாருங்களேன். லைட்டாக வந்து அந்த பிளேட்ல, இட்லி பிளேட்ல இது மட்டும் நெய் மட்டும் தடவிட்டு நல்லா சுடுதண்ணி காஞ்சோன்னே அதை வந்து வேக வைக்கிறதுக்காக அடுப்புல வச்சுட்டு அதுக்கப்புறம் கார கொழுக்கட்டைக்கும் உருட்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி ரவுண்டாவே போட்டுடலாம், பிடி கொழுக்கட்டை மாதிரி இனிப்புக்கு பண்ணியாச்சு. இப்போ வந்து உருண்டை மாதிரி பண்ணிடலாம் சொல்லிட்டு அது வந்து உருண்டை மாதிரி பண்ணிட்டு இந்த சைடு ஒரு கரெக்டாக ஒரு 8 to 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். அதை வந்து எடுத்துட்டு அப்படியே வந்து அதே ரேட்லேயே நம்ம வந்து கார கொழுக்கட்டை வேக வச்சிடலாம்னு சொல்லிட்டு இதை வந்து ஹாட் பாட்டில தான் வந்து நான் எடுத்து வச்சேன். ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம்ல, மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது பார்க்க பார்க்க. கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பண்றோம்னா அதுல வந்து நல்லா வந்துச்சுன்னா ஒரு மன நிறைவா இருக்கும் இல்லையா, செம்மையா இருந்தது. அதுக்கப்புறம் காரக்குழக்கட்டையை அவிய வைக்கிறதுக்காக வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொண்டை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டக்கடலையில இருந்த தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுல வந்து கடுகு, கருவேப்பிலை, வரமிளகெல்லாம் சேர்த்து அதுக்கு வந்து தாளிச்சு வந்து கொட்டியாச்சு. சுண்டல் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதில் வந்து பாதி உளுந்தை மட்டும் எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து வடை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எனக்கு டைம் கிடையாது, டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டு இருந்தேன். உளுந்து அலைய அரைச்சி கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இந்த உப்பு கொழுக்கட்டை, அதாவது காரக்குழக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதையும் எடுத்து அழகா வந்து வச்சாச்சு. சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கே, அழகா இருந்தது. அதுக்கப்புறம் உளுந்து நல்லா அரைச்சாச்சுங்க. லைட் லைட்டா தண்ணி தண்ணி சேர்த்து சேர்த்து அரைச்சாச்சு. அதுல கொஞ்சமா அரிசி மாவு சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த உளுந்த வடைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். எங்களுக்கு தான் அந்த ஃபிளேவர் பிடிக்காது, ஸோ அதனால சேர்க்கல. அதுக்கப்புறம் மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலங்க. உளுந்த வடைக்கு தனியா வந்து பண்ணி வச்சாச்சு. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயில பொரிக்கிறதுக்கு வந்து லட்டுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பண்ணிடலாம். இல்லைன்னா வடையோட காரம் வந்து இறங்கிரும் இல்லையா. கடலை மாவையும் தண்ணியும் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து பஜ்ஜி மாதிரி வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, லட்டு ரொம்ப ஈஸியா வந்து பண்ணலாம். அது மோடிச்சூர் லட்டுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த மாதிரி வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன் இல்லையா. ஸோ இதை வந்து ஆற வச்சுக்கலாம். ஸோ அந்த எண்ணெய் சூடா இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து உளுந்த வடையை போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் உளுந்த வடையை மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் மிச்ச வடையை வந்து போட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு பேன்ல வந்து பாத்தீங்கன்னா அரைக்கப்பளவுக்கு சக்கரை வந்து சேர்த்துருக்கேன். அதுலேயே அரைக்கப்பளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து கரையட்டும் லட்டு பண்றதுக்கு. அதுக்கப்புறம் கரைஞ்சதுமே வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து கலருக்காக கலர் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். அப்புறமா நம்ம வந்து பஜ்ஜி மாதிரி பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். அதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு ஒரு கோட் வந்து நல்லா மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டா போதும். நமக்கு வந்து லட்டுக்காக மிக்சிங் வந்து ரெடி ஆயிடும். இதுல ஏலக்காய் தூள் வேணும்னா நீங்க வந்து சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கல, சரிங்களா. அவ்வளவுதான். அதுக்கப்புறமா நான் வந்து வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் ஆறுனது அப்படியே வந்து லட்டு வந்து பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து டக்கு டக்குன்னு வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த உலர் திராட்சை கூட சேர்க்கலாம், அதுவுமே எங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதனால நான் வந்து சேர்க்கல. சூப்பராக வந்து லட்டு வந்து கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிச்சத்தை அப்புறமா பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா பிரசாதத்தையும் கொலக்கட்டை, உப்பு கொலக்கட்டை, அதுக்கப்புறம் வடை, லட்டு, கொண்டக்கடலாம் எடுத்து சாமியோட பிளேட்ல எடுத்துட்டு மாடியில இருக்க ரூம்ல போய் ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மிச்சத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து சாமி கும்பிட போலாம்னு சொல்லிட்டு கட கட கடன்னு எது மாடிக்கு வந்து ஏறியாச்சு. ரொம்ப திருப்தியா இருந்ததுங்க. அவ்வளோ அழகா வந்து பிரசாதம் வந்து பண்ணியாச்சு. சாமிக்கு வந்து பூ வாங்கிட்டு வரும்போது ஹஸ்பண்ட் எனக்கும் வந்து பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு அந்த பூவை சூப்பரா வந்து தலையில வச்சுட்டாச்சு. எவ்வளோ வந்து இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணாத டயத்துல ஒரு விஷயம் வந்து சின்ன விஷயம் செஞ்சாலுமே அதுவும் பூ வந்து பெண்களுக்கு எவ்வளோ சூப்பரா இருக்கும் இல்லையா, அதையும் வச்சுட்டு திருப்பி வந்து மாடிக்கு வந்து போயாச்சு. ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் தான் வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நான்லாம் எல்லாருமே வந்து சூப்பரா வந்து சாமி கும்பிட்டாங்க. அவர் தான் வந்து எல்லாமே வந்து காமிச்சாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் என்னையும் வந்து காட்ட சொன்னாங்க. ரொம்ப மன நிறைவா வந்து பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டேன். உங்களுக்கும் வந்து தீபாரதனை காட்டுறேன். நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவன்ட்ட நான் வந்து வேண்டிக்கிறேன். பக்தி பரவசமா இருக்கேன் பாத்தீங்களா என்னோட மூஞ்சி அவ்வளோ நல்லா ஒரு மாதிரி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் வர்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த வந்து கொடுக்குது. இந்த குட்டி பிள்ளையார் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தது. அதுக்கப்புறம் இந்த பிள்ளையார் பெரிய பிள்ளையார் நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருக்கு இல்லையா, ஆல்ரெடி காமிச்சிருந்தேன் இல்லையா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல்ல இருந்து எருக்கம் மாலையில இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகன் கோயில்ல வந்து கிடைச்சது. ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அவ்வளோ வந்து திருப்தியா இருந்தது. இங்க வந்து குட்டி சிலை இருக்கு பாருங்க. பிள்ளையாரே வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல அதிகம் சூப்பரா வந்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. தம்பிங்களையும் விழுந்து கும்பிட சொல்லி உக்கிலாம் போட சொல்லி அவங்களையும் சொல்லிட்டு இருந்தோம். அழகா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு எல்லாமே வந்து கத்துக் கொடுக்கணும், அப்பதான் அவங்க வந்து நம்மளோட இதை வந்து கடைபிடிப்பாங்க பின்னாடி. அதுக்கப்புறம் சாமிக்கு அந்த படையல்ல வச்சதுக்கு அப்புறமா மிச்சத்தை இருந்தெல்லாம் பிள்ளைங்களை எடுத்து சாப்பிட சொன்னோம். எப்பவுமே பாத்தீங்கன்னா சாமிக்கு வைக்கிறத வந்து இது ரெண்டு பசங்க சின்ன பிள்ளையில இருந்து எப்படியாவது எடுத்து சாப்பிட்டுருவாங்க. நமக்கு வந்து குழந்தைங்க சாப்பிட்டா வந்து கடவுள் சாப்பிட்ட மாதிரி இல்லையா. ஸோ அது வந்து ரொம்ப மன நிறைவா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மருவு மறிக்கொழுந்தெல்லாம் வந்து கிடைச்சதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மறிக்கொழுந்தோட வாசனையே வாசனை தானே, செம்மையா இருந்தது. சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து செம்மையா சாமி கும்பிட்டுட்டு சரி கீழே இருக்க ரூமுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு அம்மாச்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து வேலை இருக்கனால அவங்களால வர முடியல. வீடியோ கால் பண்ணி தான் வந்து காமிச்சோம். இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டா இப்படி தாங்க, என்ன பண்றது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா சாஃப்டா இருந்தது கொழுக்கட்டை எல்லாமே. ஸோ இதே ரேஷியோல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு சரி மீதம் இருக்க வடைகள் அப்புறம் லட்டு எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா போட்டு எடுத்துக்கிட்டாங்க. சூப்பரா லட்டு வந்து பண்ணியாச்சு பாருங்க. ஆனா குட்டி குட்டியா வந்து பண்ணியிருந்தேன், அழகா இருக்கும் இல்லையா. ஸோ அதனால வடையை ஃபுல்லா வந்து இந்த சைடு பொரிச்சு வச்சாச்சு. சரி எப்பவும் போல நம்ம வந்து இந்த 11 மணி போல காஃபி கொடுப்போம் இல்லையா, அது அம்மாச்சிக்கும் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு, இருந்தாலும் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கார்டு பையா இருக்காங்க, செக்யூரிட்டி கார்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பிரசாதமும் அப்புறம் அம்மாச்சிக்கும் வந்து எடுத்துட்டு போனேன் கொண்டு போய் கொடுக்கறதுக்காக. ஸோ அந்த வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஜோதி, அதாவது டெல்லி தமிழ் பொண்ணுன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ்ல போட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். நம்ம ஊர்ல இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, செம்மையா இருக்கும். அவங்க பிரசாதம் நம்ம கொடுக்கறது, நம்ம பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுக்கறது, ஒரு மன நிறைவு ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா. நான் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் டைம் ஆயிடுச்சு. பாத்திரம் பார்த்தீங்கன்னா குமிஞ்சு போயிடுச்சு. ஒரு ரெசிபி பண்ணாலே நமக்கு அவ்வளோ பாத்திரம் குமியும். எப்படியோ பாத்திரத்தை ஃபுல்லா விளக்கி எடுத்துட்டேன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து சாம்பார் சாதம் வந்து குக்கர்ல அப்படியே ஒன் பாட்டா வந்து வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, துவரம் பருப்பு, அரிசி, அதுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் போட்டு உப்பெல்லாம் போட்டு அப்படியே தண்ணியெல்லாம் வச்சு சூப்பரா வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா வேக வச்சுட்டாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு இடையில நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வடை, அப்புறம் ஒரு கொலக்கட்டை, அப்புறம் அந்த உப்பு கொலக்கட்டை, கார கொலக்கட்டை, லட்டு, கொண்டக்கடலாம் வச்சு இடையில வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். எல்லாம் கொடுத்தேன் இல்லையா, நான் இப்பதான் ரிலாக்ஸ் ஆயிட்டு சாப்பிட்டேன். சூப்பர் டேஸ்டியாக தான் இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து குக்கர் வந்து விசில் வந்து வந்துருச்சு. ஒரு 2-3 விசில் நல்லா குழைவா இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா. சூப்பராக இந்த மாதிரி குழைவா தான் இருந்தது. இன்னும் தண்ணி சேர்க்கலாம், நான் வந்து சேர்க்கல, இதுவே எங்களுக்கு வந்து பிடிக்கும் இந்த மாதிரி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கடுகு, சீரகம், வரமிளகாயும் சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கல இன்னைக்கு. கருவேப்பிலை, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள்லாம் போட்டு தாளிச்சு வந்து கொட்டியாச்சு. கொத்தமல்லி தழை இருந்தால் தூணா சூப்பராக இருக்குங்க. செம்மையா வந்து சாம்பார் சாதம் வந்து பண்ணிட்டு ஹஸ்பண்ட்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துட்டேன். ஊறுகாயும் நேற்று வச்ச பருப்பு துவையல் இருந்ததா அதை வச்சு கொடுத்துட்டு அப்புறம் அம்மாச்சிக்கும் போய் பேக் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரியான மழை வந்து வெளியில ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சாமி கும்பிட்ற வரைக்கும் நல்ல வரைக்கும் வெளியிலேயே தெரிஞ்சோம், மழை வரல. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா செம்ம மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எப்படியோ துண்டை தலையில போட்டுக்கிட்டே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது வந்து சைட்ல இந்த சைடு வந்து காம்பவுண்ட் சவர் தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து மழை விழுகாது. ஸோ அதனால கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாப்பிட்டாரு கொடுத்துட்டு நம்ம வந்து சாப்பிடும் போது தான் திருப்தியா இருக்கும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் லேட்டாக தான் அன்னைக்கு வந்து நான் லஞ்ச் வந்து எடுத்துக்கிட்டேன். சாம்பார் சாதம், ஊறுகாய் துவையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மழைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. செம்மையா வந்து சூப்பரா வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இருந்த பாத்திரத்தை வந்து கையோட கழுவி போட்டுருவோம், இல்லைன்னா அது வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ அதை வந்து கையோட கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து டியூஷன் வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அவனை பாருங்களேன், மழை அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனால துண்டை போட்டுட்டே கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போய் அவரை வந்து விட்டுட்டு நான் வந்தேன் பாருங்க. நல்லா மழை பெஞ்சிருக்கு பாருங்களேன், சாயங்காலத்துக்கு பயங்கர மழை. அதுக்கப்புறம் சரி ஈவினிங்லாம் ரெண்டு பேருக்கும் வந்து அம்மாச்சிக்கும் மாமாவுக்கும் வந்து காஃபி போட்டு கொடுத்தேன். நான் வந்து நல்லா ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேங்க. முடியல, இதுக்கு மேலே வந்து புது ட்ரெஸ் வேற, ஒயிட் கலர் வேற, அது வேற இதுவாயிடும், அப்புறம் டேமேஜ் ஆயிடும் ஏதாவது. இவ்வளவு தூரம் வந்து கொண்டு வந்ததே பெரிய விஷயம். அம்மாச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் ஹேமா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாருங்களேன் வெஜிடபிள் பிரியாணி, பாயாசம் எல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் ஜோதி அவங்க வந்து சுண்டல், கொழுக்கட்டை, பொங்கல்லாம் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ இதை வச்சு தாங்க டின்னர் இன்னைக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெஜிடபிள் பிரியாணியும் அது கூட வந்து அந்த சுண்டல் மட்டும் வச்சு சூப்பராக வந்து டின்னரை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கொலக்கட்டை வந்து அந்த இது சாப்பிட்டேங்க. அந்த பூரண கொலக்கட்டை மாதிரி இருக்குல்ல, அதை வந்து சாப்பிட்டேன். செம்மையா இருந்தது. அப்புறம் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சாம்பார் சாதம் இதெல்லாமே இருந்ததுல்ல, அதை வச்சு எனக்கு வந்து டின்னர் ஓட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே கையோட வந்து கழுவி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு கழுவி எடுத்துட்டு கடைசியா இன்னைக்கு வந்து தண்ணி குடிச்சு தான் வந்து கம்ப்ளீட் பண்றேன். சூப்பரா இன்னைக்கு டே வந்து நல்லா ஹெவியா போயிடுச்சுங்க. செம்ம டயர்டா இருக்குது, போய் ரெஸ்ட் வந்து எடுக்கணும். ஆனா வீடியோ எடிட்டிங்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு சூப்பரா வந்து பண்ணிக்கலாம். இந்த vlog கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் இல்லையா, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.